காரண பொருளே போற்றி.
கடாட்சம் தந்தருள்வாய் போற்றி.
கடாட்சம் தந்த அருள்வாய் போற்றி.
பாரினில் சிறக்கும் தெய்வம்.
பாரினில் சிறக்கும் தெய்வம்.
பழனியின் கிரியோன் போற்றி.
பழனியின் கிரியோன் போற்றி.
ஆடியோர்க்கும் வாழி.
ஆடியோர்க்கும் வாழி.
பாடியோர்க்கும் வாழி.
பாடியோர்க்கும் வாழி.
பார்த்தோர்க்கும் வாழி.
பார்த்தோர்க்கும் வாழி.
கேட்டோர்க்கும் வாழி.
கேட்டோர்க்கும் வாழி.
அருள்மிகு பால தண்டாயுதபாணிக்கு, சிவன்மலை ஆண்டவனுக்கு.
மாமா தூண்டுதல்ல தான் நம்ம இங்கேயே ஆரம்பிச்சோம்.
மாமா இங்கே வர.
மாமா தூண்டுதல்ல தான் ஆரம்பிச்சோம். மடவளாக தான் சொன்னாங்க மாமன்.
இங்கே பாரு.
இருங்க, ஒரே நிமிஷம், சீல்டு வச்சிருந்தேன்.
இருங்க.
சீல்டு ரெண்டு ரெண்டு.
இங்க பாருங்க, இங்க பாருங்க எல்லாருமே.
சரி, அப்படியே சொன்னா சிரிப்பு வருமுங்களா?
மச்சி கொஞ்சம் வழி விடுங்க, குறுக்க மட்டும் வராதுங்க. மச்சான் அப்படியே இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. இன்னும் கொஞ்சம் ஒட்டி நில்லுங்க, ஒட்டி நில்லுங்க, ஒட்டி நில்லுங்க. அண்ணா, அப்படியே இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. மச்சான் கொஞ்சம் தள்ளி.
நீ இரு, நான் அப்படியே எழுதி வச்சுக்கிறேன் சொல்லிட்டு.
அண்ணா இங்கே பாருங்க.
பொன்னாடை போர்த்தப்படுகிறது.
மாமா இங்கே பாருங்க. நீங்க அவங்களுக்கு போடுங்க. அக்கா நீங்க அவங்களுக்கு போடுங்க.
போட்டோ போட்டோ.
மோக மாப்பிள, மோக மாப்பிள, அப்படி மெதுவாக போடுங்க. குத்து விளக்கு எடுத்துட்டு வந்துட்டு, குத்து விளக்கு எடுத்துட்டு வந்துட்டு மெதுவாக போடுங்க.
இங்கே பாருங்க, அப்படியே
மொத்தமாக
இப்படி கார் மெதுவாக.
இப்பொழுது விழா கமிட்டியின் சார்பாக இவங்க மூணு பேருங்க. நாம் இங்க வந்து ஆடுறதுக்கு இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா மெயினான இது.
இங்கே செல்விக்கா.
உண்மையாலுமே அவ்வளவு ஒரு கடினமான சூழ்நிலை.